மக்கள் நம்பிக்கையை பெறுகிறவர்கள் ஆட்சி அமைப்பது வழக்கம். மக்கள் நம்பிக்கையை பெறுவதற்காக பலரும் உழைப்பார்கள், பல அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து உழைக்கும். மக்கள் நம்பிக்கையை பெறுவது சுலபம் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டுமானால் அவர்களிடத்தில் ஒரு பிணைப்பை உருவாக்குவது சுலபத்தில் ஒன்றும் உருவாக்க இயலாது. ஒரு தலைவர் முழுமையடைவது மக்கள் நம்பிக்கையை பெற்ற பிறகுதான். முழுமையான தலைவரை நோக்கிதான் மக்கள் வருவார்கள். மக்கள் நம்பிக்கை தான் ஆட்சி அமைக்கும் வாய்ப்புகளை அள்ளி வழங்குவதாக சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களை பார்க்கும்போது பல தலைவர்கள் மக்கள் நம்பிக்கையை பெற்றுள்ளார்கள். விஜய் தன்னை முன்னிறுத்தி தொடங்கியுள்ள இந்த அரசியல் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் என்று விரிவடைந்து இன்றைக்கு மக்கள் நம்பிக்கையை நோக்கி நகர்ந்துள்ளார். கிட்டத்தட்ட அவர் மக்கள் நம்பிக்கையை பெற்றுவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் எழுப்புகிற அசாதாரணமான கேள்விகளும் கவனிக்கத்தக்கது. மிக ஆழமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். மத்திய அரசினுடைய நிறுவனங்களை இதுநாள் வரை விமர்சித்து வந்தவர்கள் திடீரென்று மத்திய அரசின் ஏஜென்சிக்கு பின்னால் தங்களை ஒப்படைத்துக் கொள்வது என்பது ஒரு சாதாரணமான நிகழ்வு கிடையாது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் மக்கள் நம்பிக்கை தான். மக்கள் எதை நம்புவார்கள், எதை நோக்கி விலகுவார்கள் என்பதும் எளிதாக யூகிக்க இயலாது என்றுதான் நான் சொல்லுவேன். பலரும் பல கருத்தை வைத்திருப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியும்.